Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை அன்புதான் மனித நேயம். ஒரு கடற்கரை ஓரம், அங்கே ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஒரு சின்ன பள்ளிக்கூடமும் இருந்தது. கடற்கரை ஓரத்துல உள்ள ஒரு விடுதியில ஓய்வுக்காக ஒருவர் வந்து தங்கியிருந்தாரு. பள்ளிக்கூடத்துல ஏதோ விழா நடப்பது போல தெரிந்தது. உடனே அவர் அங்க போனாரு. அங்க என்ன நடக்குது அப்படின்னு விசாரிச்சாரு. பள்ளி ஆண்டு விழா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உள்ள போனாரு. கண்காட்சி ஒண்ணு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பள்ளிக்கூடத்துல படிக்கின்ற மாணவர்கள் தயார் பண்ணிய பொருட்களை காட்சிக்கு வைத்திருந்தாங்க. அந்த ஊர் மக்கள் எல்லாம் அதை கூட்டம் கூட்டமாக பார்த்து கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இவரும் ஆர்வமா அதை எல்லாத்தையுமே பார்த்து கொண்டே போனாரு. ஒரு இடத்துல ஒரு சின்ன ரயில் ஒண்ணு வச்சிருந்தாங்க. மின்சாரத்துல ஓடுவது போல தயார் செஞ்சிருந்தாங்க. ஒரு சின்ன பட்டனும் அதுல இருந்தது. அதை அழுத்தினா ரயில் சுற்றி சுற்றி வரும். மாணவர்கள் எதிரில் நின்று விளக்கம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை அவர் கவனிச்சாரு. அங்கிருந்த மாணவர்கள் கிட்ட விளையாட்டாக ரயில் எதனால ஓடுது அப்படின்னு கேட்டாரு. சக்தியினாலதான் சார் ஓடுது அப்படின்னு அந்த மாணவர்கள் சொன்னாங்க. அது என்ன சக்தி அப்படின்னு அவர் கேட்டாரு. அதற்கு பேரு மின்சாரம் அப்படின்னு சொன்னாங்க மாணவர்கள். நீங்க மின்சாரத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அவர் கேட்டாரு. அவர்கள், நாங்க பார்த்ததில்ல, ஆனா இதை செய்வதற்கு எங்களுக்கு உதவி செய்த ஆசிரியர் ஒரு பட்டதாரி, ஒருவேளை அவர் பார்த்திருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க மாணவர்கள். அவர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்டாரு. அழைத்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி அவரை அழைத்து கொண்டு வந்தாங்க. அவர்கிட்ட மின்சாரத்தை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு அந்த மனிதர் கேட்டாரு. மின்சாரத்தை பார்க்கறதாவது நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொன்னாரு அந்த ஆசிரியர். இது மாதிரி எத்தனையோ இயந்திரங்கள் செயல்பட வைக்கின்றது, ஆனா உண்மையிலேயே இது என்னவென்று எனக்கு தெரியாது. ஒருவேளை இந்த பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு அது தெரிந்திருக்கலாம், ஏனென்றால் அவர் ஒரு மேல்நிலை பட்டதாரி அப்படின்னு சொன்னாரு அந்த ஆசிரியர். அவர் சரி, நான் போய் தலைமை ஆசிரியரை கூட்டிக் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனாரு. அவங்க கூட்டிட்டும் வந்தாங்க. அவர்கிட்ட இதே கேள்வியை அந்த மனிதர் கேட்டாரு. மன்னிக்க வேண்டும், இந்த கேள்வியை இதுவரைக்கும் யாரும் கேட்டதே இல்லை. சக்தியை யாரும் பார்க்க முடியாது, ஆனா அது செயல்படும் விதத்தை தான் நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னாரு தலைமை ஆசிரியர். இப்போது இதுவரைக்கும் கேட்டுக்கொண்டிருந்தவர் சிரித்தாரு. சிரித்து விட்டு சொன்னாரு, சரி, எதற்கும் கவலைப்படாதீங்க, நான் தான் தாமஸ் ஆல்வா எடிசன் அப்படின்னு சொன்னாரு அந்த மனிதர். இதை கேட்டதும் அங்கிருந்தவர்களுக்கு எல்லாருக்குமே அதிர்ச்சி, ஆச்சரியம். நீங்க தானா எடிசன்? நீங்க தான் இவ்வளவு மின்சார கருவிகளை கண்டுபிடித்திருக்கீங்க, நீங்க இந்த கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க அவங்க. ஆமா, நான் தான் கேட்கிறேன், ஏன்னா நான் மின்சாரத்தை பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொன்னாரு தாமஸ் ஆல்வா எடிசன். அன்பு என்பது இப்படிப்பட்டதுதான் என்கிறார் ஓஷோ.
அன்பு நமது உடற்கூறு அமைப்பிலேயே இல்லை. அது நமது உடம்பில் உள்ள சுத்த சக்தியின் வெளிப்பாடு. அதை உணரத்தான் முடியும், பார்க்க முடியாது. இறைவன் மேல் கொண்ட பெருங்காதலினால் ஒரு ஒழுக்கமும் அடக்கமும் கொண்டு எத்தனை எத்தனை பாடல்கள், தேவார பதிவுகள் போன்றன நமக்கு கிடைத்தன. அன்பு இல்லாமல் மனிதன் மனிதனாக இருக்க வாய்ப்பே இல்லை. அன்புதான் மனித நேயம். அதுவே உயர்ந்த ஞானம். டாக்டர்கள் சொல்லுகின்ற இதயம் அது வெறுமனே ரத்தத்தை தள்ளுகின்ற ஒரு கருவி, அவ்வளவுதான். ஞானிகள் சொல்கின்ற இதயம் கண்ணுக்கு புலப்படாத ஒரு சக்தி. அங்கேதான் அன்பு உறைந்து கிடக்கிறது. முடிந்தவரை உயிர்களிடத்தில் அன்பு காட்டுவோம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.